கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெரிய டவுட் என்னென்னா, இயேசு கிறிஸ்து அந்த உலகத்தில் எதற்கு வந்தாருன்னே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்காக, நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக, இந்த உலகத்தின் சம்பத்தை எல்லாம் கொடுக்கறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். அதையே நீங்கள் கடவுள்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி நிறைய போதகர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நிறைய புது கிறிஸ்தவர்கள், தேவனை புதிதாக ஏற்றுக்கொள்ள வந்தவங்க கூட, அவங்க கர்த்தரிடத்தில் எதற்கு வருகிறாருன்னா ஆசீர்வாதத்துக்காக தான் வருவாங்க. நீங்கள் 90% பாருங்களேன், கர்த்தரிடத்தில் எதுக்கு வருவாங்கன்னா, கடவுள் எங்களை ஆசீர்வதிப்பார், எங்களோட தேவைகளை சந்திப்பார், எங்களோட கடன்பாரங்களை நீக்கி போடுவார், இதற்காக மட்டும்தான் கடவுள்கிட்ட வர்றார். அது கடவுள் தேவையில்லைங்க. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லி கடவுள் சொல்கிறார். நம்ம உண்மை முத்தமாக இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எல்லா ஆசீர்வாதம் வந்து. ஆனால் நம்ம ஏன் கடவுளை தேடணும், ஏன் இயேசு கிறிஸ்துவை தேடணும்னா, நல்ல ஒரு வேர்ஸ் வந்து 1 தீமோத்தேயு 1:15 பார்த்தீங்கன்னா, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்கள் பிரதான பாவி நான். பவுல் கரெக்டாக அழகாக சொல்கிறார் இல்லையா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதுக்கு வந்தார்னா பாவிகளை ரட்சிக்க. ரட்சிக்கனா என்னன்னா, நான் பாவத்தில் விழுந்துட்டேன், என்னை மேலே தூக்கி எடுத்துட்டாரு, அதற்கப்புறம் நான் மறுபடியும் அந்த பாவத்தில் விழுகாமல் இருக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். நம்ம பாவத்தை ரட்சிக்கிறதுக்காக நம்ம தேவனிடத்துல போகிறோமா? அது நம்ம பண்ணுறதே இல்லைல்ல. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பாவி இல்லைன்னு நினைக்கிறோம். பவுல் இங்கே நீங்கள் என்ன சொல்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரதான பாவி நான். பவுலே பிரதான பாவினா நம்மெல்லாம் எப்படிங்க, என்ன மாதிரி பாவிங்க? நம்ம வந்து ஃபிட் ஃபார் நத்திங், குப்பை மாதிரி நம்மெல்லாம். நம்ம இன்றைக்கி அதை உணர்றோமா? நம்ம பாவி நம்ம உணர்றோமா? மேபி நம்ம வெளிப்புறமாக பாவங்கள் செய்யாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே தேவன் அருவருக்கிற காரியங்கள், அருவருக்கிற தாட்ஸ், அருவருக்கிற எண்ணங்கள் எப்படி இருக்கு? நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குங்க? தேவன் அருவருக்கிற வண்ணமாக இருக்கா? இந்த எண்ணத்தெல்லாம் வெளியே சொன்னோம்னா நம்மளை எப்படி நினைப்பாங்க? வெளியே வந்து நம்ம ஒரு முக மூடி போட்டுட்டு அழகாக கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறோன்னா, உள்ளே நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த நம்மள மாதிரி ஒரு கேரக்டர் அந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நமக்கே தோணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ண, ஆமா கடவுளே இது பாவம், இது உமக்கு பிடிக்காது, என்னை ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம தேவனிடத்துல போய் நம்ம அறிக்கையிடணும். அதனால தான் வசனம் சொல்லுது, நீங்கள் 1 யோவான் 1:9 வாசிங்கன்னா, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். நம்ம போய் கடவுள்கிட்ட கன்ஃபஸ் பண்ணணும். அப்பா இந்த எண்ணம் எனக்கு வந்துருச்சு, இந்த அசிங்கமான எண்ணம் எனக்கு வந்துருச்சு, அடுத்தவங்களை பற்றி நம்ம தரைக்குறைவாக எண்ணிட்ட ஒரு பொறாமை வந்துருச்சு, ஒரு பெருமை வந்துருச்சு, ஒரு இச்சையான தாட்ஸ் எனக்கு மைண்டில் வந்துருச்சு, எனக்கு மன்னிங்க கடவுளே, இதுலேருந்து வெளியே வர எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம ஒப்புரவாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுறாரு, நம்முடைய பாவங்களை ரட்சிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து இன்னும் வந்து நான் வந்து பொய் சொல்லலை, நம்ம திருடலை அப்படின்னு சொல்லி இந்த பாவத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம்னா உள்ளான பாவங்கள் அதை ஃபர்ஸ்ட் நம்ம கடவுள்கிட்ட அறிக்கையிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் கிளென்ஸ் பண்ணிடுவார். நமக்கு ஒன்றே ஒன்று தெரியணும், நம்ம கடவுள்கிட்ட போனோம்னா கடவுள் நம்மளை மன்னிப்பார், மன்னித்து ஏற்றுக்கொள்வார், நமக்கு ஆவியானவர் கொடுப்பார். ஆவியானவரோட ஸ்ட்ரென்த்னால நம்ம மறுபடியும் அந்த பாவத்தில் விழுகாமல் இருப்போம். அதனால் இன்றைக்கி நம்ம கடவுள்கிட்ட எதற்கு போகிறோம்னா நம்முடைய பாவங்களை மன்னிக்க தாங்க நம்ம போகணும். ஏன்னா தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்லிட்டு நம்ம நீதிமொழிகளை பார்க்கிறோம். இந்த வசனம்லாம் நமக்கு தெரியுது. அந்த பாவத்தை வச்சுக்கொண்டே இருந்தோம்னா நம்ம வந்து வாழ்வடைய மாட்டோம், நம்ம ஆத்மா செத்து போயிடும். அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கீதம் 32:1 எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம தாங்க பாக்கியவான். அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து வந்தார். தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க தான் ஆசையாக இருக்கார். ஆனால் முதலாவது நம்ம பாவத்தை நம்ம வந்து ஒத்துக்கொள்ளணும்ல. நம்ம பாவி இல்லைன்னு நினச்சோம்னா, ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், எனக்கு நோயே இல்லைன்னா அவர் எப்படி மெடிசன் கொடுக்க முடியும்? நம்ம அக்செப்ட் பண்ண, ஆமாம் எனக்கு இந்த நோய் இருக்குது, பாவங்கிற நோய் இருக்குது, என்னை கிளென்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கும்போது அவர் கிளென்ஸ் பண்ணுவார். ஸோ அதனால் இன்றைக்கி நம்மளை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு செகண்டும் நம்ம எண்ணங்களை ஃபஸ்ட் நம்ம கிளென்ஸ் பண்ணுவோம். நம்ம எண்ணங்களை தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்த ஆவியானவர்கிட்ட சொல்ல சொல்ல அவர் நம்மளை கிளென்ஸ் பண்ணுவார். கடவுள்கிட்ட போய் நம்ம ஒப்புரவாக ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணத்தை தூக்கி போட்டு அவருடைய எண்ணத்தை கடவுள் பார்க்கிற வண்ணமாக எல்லாத்தையும் பார்க்க வைக்கிற நல்ல எக்ஸாம்பிள் வந்து மனமாறிய இளையகுமாரன் தான். அவங்க அப்பாட்ட ஓடி வரான். தெரியும், அவங்க அப்பாட்ட போனோம்னா மன்னிச்சிருவார், என்னை ஏற்றுக்கொள்வார். சொல்கிற வசனம் பாருங்களேன், உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். அப்பாவுக்கு எதிராக நான் பாவம் செஞ்சுட்டேன், கடவுளுக்கு எதிராக நான் பாவம் செஞ்சுட்டேன். உங்களோட வேலைக்காரர்கள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறான். ஆனால் அவங்க அப்பா பாருங்களேன், ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறார். நீ பாவம் செஞ்சல, நீ என்னை விட்டு ஓடினவன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல, ஓடி போய் கட்டி பிடிக்கிறார். பார்த்து கொண்டே இருக்கிறார், எப்போ என் மகன் வருவான்ட்டு. நம்மை பார்த்தும் கடவுள் அப்படி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. எப்போ என் பையன் வருவான், எப்போ என் பொண்ணு வருவா, நான் அவனை ஓடி கட்டி பிடிக்க போகிறேன், அவனுக்கு ஒரு மோதிரத்தை கொடுக்க போகிறேன், அவனுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுக்க போகிறேன், ரட்சிப்பை கொடுக்க போகிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு. அதனால் இன்னைக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் தேடாமல் முதலாவது நம்மளை கிளென்ஸ் பண்ணுவோம், நம்மளை சுத்திகரிப்போங்க. ஏன்னா சாத்தான் என்ன பண்ணுறான்னா அதை மட்டுமே நம்மளுக்கு ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறான். உனக்கு இது குறைச்சலாக இருக்கு பாரு, உனக்கு அது குறைச்சலாக இருக்கு பாரு, நீ இதை கடவுள்கிட்ட கேளு, இதை கடவுள்கிட்ட கேளுன்னு. முக்கியமான ஒரு காரியம் நம்ம ஆத்மாவுக்கு தேவையான ரட்சிப்பை கேட்க விடாமையே பண்ணிடுறோம். அதனால் நம்ம இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கோம். கடவுள்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு ஒப்புரவாவோம், நம்ம பாவத்தை அறிக்கையிடுவோம். கடவுள்கிட்ட பக்கத்தில் போக போக தான் என்ன ஆகும்னா அந்த பாவங்கள்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம தூரமாக இருந்துட்டு இந்த உலகத்துக்கூட கம்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்முடைய பாவம் என்னன்னே தெரியாது. அதனால தான் நம்ம வேதத்தை தியானிக்கணும், நிறைய வசனங்கள் கேட்கணும். கடவுளோடு நம்ம பிரயாணம் பண்ணும்போது அவருடைய வெளிச்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தான் நம்மளுடைய அழுக்குகள் எல்லாம் வெளியே தெரியும். அதனால் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், எங்களுக்கு அந்த பாவத்தை ஒத்துக்கொள்றதுக்கு அந்த மனப்பான்மையை தாங்க, அந்த கல்லான இருதயத்தை எடுத்து தசையான இருதயத்தை தாங்கன்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது அவர் நம்மளை இருதயத்தை மாற்றி கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக கடவுள் நம்மளை வந்து ஒப்புரவாக செய்வார். கர்த்தர் மனசு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.